Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரவையை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ இந்த பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக திராட்சை. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ திராட்சை முந்திரி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்து இந்த நெய்யிலேயே நல்லா மசித்து விட்டுறணும். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா அந்த நெய்யிலேயே இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். நல்லா அந்த மாதிரி மசித்து விடணும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு வறுத்த ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வாசனை வரணும். அதனால் அந்த நெய்யிலேயே இது மூணையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பழம், இந்த தேங்காய், ரவை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மேட்ச் பண்ணி விட்டுறணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லாவே வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சோம் இல்லையா வெல்லம், அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இறுகி வந்துடும் அது. இந்த வாழைப்பழம்லாம் நல்லா இந்த மாதிரி மசித்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதுலையே முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா இறுகி வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறுகி வந்துடும்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து இதை நல்லா ஆற விட்டுறணும். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் கையில் வந்து நெய் தடவிக்கிட்டு கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுறலாம் அழுத்தி. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வாழை இலையிலே தான் நம்ம தட்டி வைக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுறலாம். தடவி விட்டுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த ரவை கலவையை எடுத்து லேசாக அந்த மாதிரி தட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு இப்போ இதை வந்து அப்படியே நல்லா டைட்டாக இந்த மாதிரி உருட்டி இப்போ இதை நம்ம அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதே மாதிரி மீதம் இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி நம்ம தட்டி வாழை இலையில் எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் நான் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஸ்கூலுக்கு கூட இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா பஞ்சு போல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.